அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கான பதிவில் சிறப்பு தகுதி தேர்வில் பணிக்காலத்திற்கு மதிப்பெண் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் கூட்டமைப்பு வலியுறுத்தல் அப்படின்னு வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஏற்கனவே பணி புரிந்து கொண்டிருக்கின்ற, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மேலே பணி புரிந்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர்கள் டெட் தேர்வில் தகுதி பெறாமல் போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தகுதி தேர்வை எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வந்துட்டு இருந்தது. அதிலிருந்தே பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் வந்து அவங்க ஒவ்வொரு கூட்டமைப்புலேயுமே ஒவ்வொரு கருத்துக்களை வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. அதாவது அந்த பாஸ் மார்க் தகுதி மதிப்பெண்களை வந்து குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டமைப்பு நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பணிக்காலத்துக்கு ஏற்ற மாதிரியாகவும் வயதுக்கு ஏற்ற மாதிரியாகவும் மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் முழுமையாக பாருங்கள். ஆசிரியர்களாக பணியாற்றும் அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டு சமீபத்தில் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்த உள்ளது. இதற்கிடையே இந்த சிறப்பு தகுதி தேர்வு குறித்து தமிழ்நாடு அரசு உதவி பெறும் சிறுபான்மையற்ற பள்ளிகளின் ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பில் பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு வழங்கிய கோரிக்கை மனுவில் கூறியிருப்பதை தெளிவாக காணலாம். தமிழக அரசு பணியில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் சிறுபான்மையற்ற பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்த இருப்பது வரவேற்கத்தக்கது என்றும் இந்த தேர்வுக்கான மொத்த மதிப்பெண் நூறு என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதில் அவரவர் நடத்தும் பாடங்களில் இருந்து அறுபது மதிப்பெண்களுக்கு கேள்விகள் இடம்பெற வேண்டுமென்றும் தமிழகத்தில் முதன்முறையாக கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட்டது. அதன்படி ஆசிரியர்களின் வயது மற்றும் பணி அனுபவத்தை கணக்கில் கொண்டு அதற்காக இருபது மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் என்றும் தமிழ், ஆங்கிலம் மற்றும் பொது அறிவு ஆகிய தேர்வுகளுக்கு மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. முதுகலை மற்றும் முனைவர் பட்டம் பெற்று பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வருபவர்களுக்கு தகுதி தேர்வில் இருந்து முழு விலக்கு அளிக்க வேண்டும் என்றும் கட்டாய இலவச கல்வி உரிமை சட்டத்தின்படி ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை மட்டுமே ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த வேண்டும். எனவே சிறப்பு தகுதி தேர்வில் மேற்கண்ட வகுப்பு வரையிலான பாடங்களில் இருந்து மட்டும் கேள்விகள் கேட்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஆசிரியர் கூட்டமைப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இரண்டாயிரத்தி பன்னெண்டில் பணி வந்து பெற்றிருக்கவங்க பார்த்திங்கன்னா அவங்களோட வயது, அப்புறமா எத்தனை வருஷம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்லையா, அதன் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி மார்க்ஸ் வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தகுதி தேர்வில். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க அவங்க எம்எஸ்சி, அதாவது முதுநிலை பட்டம் பெற்றவங்களாக இருந்தாலும், அப்படி இல்லை அப்படின்னா முனைவர் பட்டம், அதாவது இந்த எம்ஃபில், பிஹெச்டி அந்த மாதிரி பண்ணவங்க இருந்தாலும் அவங்களுக்கு வந்து தகுதி தேர்விலிருந்து முழு விலக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா கட்டாய இலவச கல்வி உரிமை சட்டத்தின்படி ஒன்றாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை மட்டும் எடுப்பாங்கல்ல ஆசிரியர்கள், அவங்களுக்கு மட்டும்தான் இந்த தகுதி தேர்வு நடத்தணும் அப்படின்னே வந்து சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்குறது நல்லதுன்னு நினைக்கேன். என்ன தீர்ப்பு வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் இந்த தகுதி தேர்வு அப்படின்னு சொன்னதுலேருந்தே பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் மத்தியிலிருந்து ஒவ்வொரு பிரச்சனைகளாக வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதற்கு சுமூகமான தீர்ப்பு எப்படி வரப்போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆசிரியர்களின் இந்த கருத்துக்களை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்க மறந்துடாதீங்க. கண்டிப்பாக உங்களது கருத்துக்களை வந்து இந்த ஆசிரியர்கள் கேட்கக்கூடியது நியாயம்தானா அப்படின்றதையுமே நீங்கள் கருத்துக்களில் வந்து தெரிவிக்க மறந்துடாதீங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.